Video பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் வணக்கம். விக்கி டைம்லேருந்து நான் உங்கள் விக்கி. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எந்த படத்தோட பப்ளிக் ரிவ்யூ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா,
Man with extraordinary powers, Saamaniyan.
எப்படி இருந்துச்சு?
நல்லா அருமையாக இருந்துச்சுன்னா அந்த லாஸ்ட் சீன் நல்லா சூப்பராக சாமானியர் ஒரு இது கடன் வாங்குறது கடன் கொடுக்கறது இன்னும் நம்ம அளவுக்கு தெரிஞ்சு வாங்கக்கூடாது. அதான் நல்லா.
குடும்ப கருத்து படம் நல்ல படமாக இருக்குது சார், சூப்பராக இருக்குது சார். நானும் கடன் வாங்கியிருக்கேன், கடன் வாங்கியிருக்கேன். ஆனால் மாறுதலாக நினச்சேன், மைண்டில் நினச்சேன். ஆனால் அந்த அந்த லைன் போக மாட்டேன், சாவலாங்கிற குறியில் போக மாட்டேன். இருந்து கடன் அடைச்சிட்டு அதோடைய வெளியிலேருந்து வருவேன் கட்டாயம். என் பேர் பன்னீர்செல்வம், அதிமுக கிளை செயலாளர், வெட்டியாரோட்டு பஞ்சாயத்து, ஜெயங்கொண்டம். சூப்பராக இருக்குது சார், குடும்ப கதை அழகாக இருக்குது சார்.
படம் நல்லா வந்திருக்கு சார். அதான் இந்த காலத்துக்கு தகுந்த மாரி கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்கினா தகுதிக்கு தகுந்த மாரி வாங்கணும். அதுக்கு மேலே வாங்கினவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா காமிச்சிருக்காங்க. நல்லா வந்திருக்கு சார், அருமையாக
ராமராஜன் ரொம்ப நாளுக்கு பிறகு இது திரையில பார்க்கும்போது எப்படி இருக்கு?
இல்லை, ரொம்ப வருஷம் திரும்ப வந்திருக்காரு, மகிழ்ச்சியாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சந்தோஷமாக இருக்குது எங்கள் அண்ணனை பார்க்குறது மகிழ்ச்சியாக இருக்குது. படம் அருமையான படம்.
படம் ரொம்ப நல்லா இருக்குது சார்.
கடன் வாங்காமல் யார் வீடு கட்டுறானோ அவன் தான் சாமானியன் சார்.
அதான் படத்தில் சொல்கிறாங்களா?
அதான் இல்லை, படத்தில் சொல்கிறதோட எங்கள் தலைவர் சொல்கிறார் சார், கடன் வாங்காமல் வாழறதும் கடன் வாங்காமல் வீடு கட்டுறதும் தான் அவன் தான் சாமானியமான உண்மையான சாமானியன்.
இந்த படத்தினுடைய கதையே வந்து கடன் வாங்கி எந்த அளவுக்கு அழியிறோமோ அந்த அளவுக்கு நல்லா திறமையாக படுத்தி எழுதி மக்கள் நல்லா விளம்பரப்படுத்திருக்காங்க. இது வந்து மக்கள் பார்த்து திருந்த வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு செய்தி. எல்லாமே கண்டிப்பாக இந்த இது பயங்கரமான ஒரு இதுதான். கடன் வாங்கி அழியிறதை விட கடன் வாங்காமல் இருக்கிறது நல்லதுன்னு தலைவர் நல்லா சொல்லியிருக்கார்.
இருபத்தி மூணு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு படத்தை கொடுத்து என்ட்ரி கொடுத்துருக்காருன்னா அதை கடன் வாங்காத இருந்து நானாக இருந்தாலும் சரி நீங்களாக இருந்தாலும் சரி கடைசி வரையும் கடன் இல்லாத சாகணும்னு ஒரே இதை சொல்லியிருக்காரு. அதுதான் எங்கள் தலைவர்.
ரொம்ப நாளுக்கு பிறகு படம் நடிச்சிருந்தாலும் நல்லா கருத்துள்ள படமாக எடுத்திருக்காரு.
கருத்துள்ள படமாக சாமானியன்கிற ஒரு படம் கெத்தாக கொடுத்துருக்காரு. ரொம்ப நன்றி.
எல்லா படத்தோட இந்த ப அந்த படம் சூப்பர் படம். கடன் யாரும் வாங்க மாட்டாங்க, லோனு பணமே.
அருமையான படம் சார், நல்லா இருக்குது. குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய படம். கடன் வாங்காமல் வாழணும்னு ரொம்ப நாளைக்கு அப்புறம் அதே என்ன தான் இருந்தாலும் பழசை மாறாமல் அப்படியே கரெக்டாக நடிச்சிருக்காரு. The great man.
மக்கள் நாயகன் ராமராஜன் படம் மிக சாமர்த்தியமாக இருந்து சாமானியனுங்கிற படம் வெளியானதற்கு குடும்பஸ்தர் அனைவரும் வந்து கண்டுகளிக்குமாறு குடும்ப நல்ல ஒரு குடும்ப படம் என்பது மிகப்பெரிய எடுத்துக்காட்டு ராமராஜன் படம்.
எங்கள் தலைவர் படம் என்றைக்குமே சூப்பர் தான். அருமையாக சூப்பராக நடிச்சிருக்காரு.
படம் நல்லா சூப்பராக இருக்குங்க, படம் பார்க்கலாம்.
படம் நல்லா இருக்கு, குடும்பத்தோட வந்து பார்க்கலாம்.
படம் சாமானியன் படம் சூப்பராக இருக்குங்க.
பார்க்குறவங்க கண்டிப்பாக இதெல்லாம் பார்த்து நல்லா தெரிஞ்சுக்கலாம். உண்மையிலே சூப்பராக இருக்குங்க. குடும்பத்தோட எல்லாரும் வந்து பாருங்க.
எல்லாருமே வந்து பார்க்கணும்.
ஆமாம் ஆமாம்.
எப்படி இருந்துச்சு?
படம் சூப்பர் சார். இந்த படம் கருத்துரை வந்து பேங்கில் வந்து பணம் மக்கள்கிட்ட கொடுத்து மக்களை வந்து அதிகமாக டார்ச்சர் பண்ணி கடனை வந்து கடனோட தாண்டி வசூல் பண்ணுறாங்க.
படத்தில் என்ன கதை சொல்கிறாங்க?
எல்லாம் இருக்கிற மக்களும் இருக்காங்க, இல்லாத மக்களும் இருக்காங்க. அதை அட்ஜஸ்ட் பண்ணி பேங்கில் ஓட்ட மாட்டாங்க. ஒவ்வொரு பேங்கு மேனேஜருக்கும் இது ஒரு எடுத்துக்காட்டு மாதிரி தான். அவங்க பார்த்து கொஞ்சம் மக்களோட இதை புரிஞ்சுக்கணும்.
சூப்பருங்க. நாங்கள் மக்கள் நாயகர் ராமராஜன் ரசிகர் மன்றத்துக்கு சார்பாக சொல்ல, ரொம்ப லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வந்திருக்கார் சாமானியன். சாமானிய மக்களுக்கு ஏற்ற படம் இந்த சாமானியன். வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
மக்கள் நாயகர் ராமராஜன் ரசிகர் மன்றங்க, அரியலூர் மாவட்டம். அண்ணன் மக்கள் அருமையான நடிப்பு.
கட்டுற பணத்தையே வந்து கட்டலன்னு சொல்லி டெலிட் டெபிட் பண்ணி பணம் கட்டாத வழியாக ஆக்கி அப்புறம் திரும்பவும் புதுசாக வசூல் பண்ணுற மாதிரி ஒரு கட்டத்தை கொண்டுட்டு வந்துடுறாங்க. இந்த மாதிரிலாம் நிறையா குடும்பங்கள் பாதிக்கப்படுது. அதனால் இதுக்கு மேற்பட்டு பணம் கட்டுறவங்களை வந்து ஒரு ஆதாரத்தோடு கட்டணும், ஆதாரத்தோடு வாங்கி ஆகணும். வாங்கினா மட்டும்தான் கடன் வாங்கினா தப்பிக்க முடியும். இல்லாட்டி போனால் குடும்பத்தையே அழிச்சிடுவானுங்க இந்த பேங்கார போயிடுவோம். அதனால் வந்து மக்கள் உஷாராக இருக்க வேண்டியது இன்னைக்கு
ஆனால் அந்த படம் நிறைய தேட்டரில் எடுக்கலண்ணே, என்ன காரணம் அது?
அது இனிமேலும் தான். இனிமேல் இப்போ ரெண்டு தேட்டரில் மட்டும்தான் தமிழ்நாட்டில் போட்டிருக்காங்க. நாளையிலேருந்து தான் வந்து எல்லா தேட்டரும் மூவ் ஆகும் படம். அதனால் இது வந்து ஒரு சாம்பிளுக்கு ஒரு ம இதுக்கு தான் போட்டிருக்காங்க. அதனால் வந்து இனிமேல் வந்து மக்கள் வந்து உஷாராக இருக்கணும் பேங்காரங்கிட்ட. அப்படி இருந்தால் மட்டுமே மக்கள் தப்பிக்க முடியும். இல்லாட்டி போனால் பேங்காரன் நம்ம மேலே அடித்து நம்ம குடும்பத்தையும் காலி பண்ணி விடுவோம். ஏன்னா அந்த ப பேங்கை பற்றி தான் அந்த படமே எடுத்திருக்கு. ஒரு குடும்பம் பாதிக்கப்பட்டதை பற்றி தான் எடுத்திருக்காங்க. அதனால் வந்து இதுமேலும் மக்கள் வந்து பா கடன் வாங்கினாலும் சரி, கடன் கொடுத்தாலும் சரி, கடன் வாங்குறதுலையும் உஷாராக இருக்கணும். கடன் கொடுத்தாலும் சரி, அதுக்கு டிபார்ட்மெண்ட்டு வாங்கி தான் வாங்கி ஆதாரத்தை கையில் வாங்கி வச்சுக்கணும். அப்படி வாங்கினா மட்டும்தான் மக்களை தப்பிக்கணும். இல்லாட்டி போனால் இந்த படத்தில் என்ன கதை நடக்குதோ அதே போல் தான் நிஜமாக நிஜ வாழ்க்கையில் நடத்துவானுங்க. பேங்கார பயிலும் திருட்டு பயலுக்கும் மொத்தமாக திருட்டு பயலுக்கு தான் மேனேஜருவோம். அதனால் வந்து அவங்களாம் இது இதை வச்சு திருத்தணும். அவனுங்க திருந்தி இந்த மாதிரி ஒரு ஆள் சாமானியம் வேணும். இந்த மாதிரி ஒரு சாமானியம் இருந்தால் தான் இந்த பேங்கார பயலை அடக்க முடியும். ரொம்ப நன்றி.
Yeah.